Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பட்டன் macroons பற்றி செய்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு ஒரு 3 முட்டை எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ ஒரு முட்டையை எடுத்துக்கிட்டு அதில் ஒயிட் மட்டும் செப்பரேட்டாக எடுத்துக்கோங்க. எல்லோ எடுக்க வேண்டாம். இப்போ ஒயிட்டு மட்டும் இதே மாதிரி உடச்சிட்டு அதில் உள்ள ஒயிட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்ப்ளிட் பண்ணக்கூடிய அந்த ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். என்கிட்ட இல்லை, அதனால தான் இப்படி உடச்சி எடுக்கிறேன். அப்படி 3 முட்டையை நான் மாற்றிக்கிறேன் ஒரு பவுலில். இப்போ 3 முட்டையோட ஒயிட் மட்டும் இருக்குது. இதை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு இருக்கணும். இப்போ மெஷர் பண்ணி ஹாஃப் கப் இருக்குது. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போது ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு ஹாஃப் கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, ஒயிட் சுகர். அதை வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப பவுட்ரு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3/4 கப் அளவுக்கு கேஷ்யூ முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். முந்திரி பருப்பை நல்லா பவுட்ரு பண்ணாமல் சொர சொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ முட்டையை ஒரு பீட்ரு எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கிறேன். பீட் பண்ணி ஒரு பொங்கி இந்த மாதிரி பசை மாதிரி வரும். இது வந்து க்ரீமி டெக்ஸ்சராகி வர வரைக்கும் இது பண்ணிகிட்டே இருக்கணும், பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு திக்னஸ் வந்து வந்திருக்கு, ஒயிட்டோட திக்னஸ். இன்னும் கொஞ்ச நேரம் கூட பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சுகரை வந்து 2 பேட்சாக பிரித்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேட்சில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், மீதி எடுத்து வச்சுக்கிறேன். அதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு மீதி இருக்க சுகரை சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்தாச்சு. சுகர் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். நல்லா பீட் பண்ணிவிட்டு அது ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் மாதிரி வரும், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது வந்து ஸ்டிஃபாக நிற்கலை, இன்னும் மறுபடியும் பீட் பண்ணுறேன். ஹை ஸ்பீட்லேயே வச்சு தான் பீட் பண்ணுறேன். இப்போவும் வரல, மறுபடியும் கொஞ்சம் நேரம் கூட பீட் பண்ணலாம். இப்போ அது க்ரீம் மாதிரியே ஃபார்ம் ஆகி வந்துகிட்டே இருக்குது. இதை வந்து ஒரு ஸ்பூனில் வந்து எடுத்தோன்னா திருப்பி வைக்கும்போது கீழே விழக்கூடாது, அந்த ஸ்டேஜில் இருக்கணும்.
இப்போ இந்த டைமில் நான் பொடிச்சு வச்சுருக்க முந்திரி பருப்பை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பீட்டரை மாற்றிடலாம். இப்போ ஒரு ஸ்பேட்சில் எடுத்துக்கோங்க. ஸ்பேட்சில் எடுத்துகிட்டு சைட்லேருந்து அந்த எக்கை வந்து நட்ஸோடு சேர்த்துக்கோங்க, கேஷ்யூவோட. இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி சைடில் எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதை ஒரு சிப்லாக் கவரில் நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதில் குட்டி குட்டி மக்ரோன்ஸாக நீங்கள் இது பண்ணி எடுத்துக்கலாம். ஓவனில் 180 degree 10 minutes pre heat பண்ணிக்கிறேன். இப்போ பேக்கிங் ட்ரேயில் மாற்றின மக்ரோன்ஸை ஓவனில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ சூப்பராக மக்ரோன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அது சூடாகணுன்னு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ குட்டி குட்டி மக்ரோன்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தி தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.